அது பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லி அந்த நம்முடைய கை கால்கள்ங்கிறது பெரிஃபரி, சென்டருங்கிறது இது. சென்ட்ரல்னால் நம்முடைய அங்கத்தினுடைய மத்திய பகுதி, பெரிஃபரிங்கிறது கை கால்களுடைய அந்த நுனிப்பகுதி, கால் நுனிப்பகுதியும் பெரிஃபரி. அந்த பெரிஃபரல் நியூரைட்டிஸ் அப்படின்னு நியூரோபதி, அந்த சின்ன நரம்புகள் சில பாதிப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு சாதாரணமாகவே நிறைய பேருக்கு அது இருக்கும். நல்ல வைட்டமின்கள் மிகுந்த நல்ல உணவுகள், காய்கறிகள், பழங்கள் நிறைய எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நடைப்பயிற்சி செய்யுங்க. அது எல்லா இடமும் பெரிஃபரல் சர்க்குலேஷனை நார்மலைஸ் பண்ணும். அந்த இரத்த ஓட்டத்தை எல்லா அந்த சின்ன சின்ன நரம்புகளுக்கெல்லாம் கொண்டு செல்வது வந்து நல்ல பிரிஸ்க் வாக்கிங், நல்லா நடந்தீங்கன்னா அது சரியாகும். சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனையாகும். உங்களுக்கு வயசு என்னென்னு தெரில, சர்க்கரை இருக்கா எதுன்னு தெரில. சர்க்கரை நோயாளிகளும் சர்க்கரை நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு நல்ல காய்கறி பழங்கள் நிறைய எடுத்து வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் உங்கள் மருத்துவர்கிட்ட சொல்லி அந்த நரம்புக்குள்ள வைட்டமின் அது ஊசியாக போட்டுக்கலாம். வாரத்துக்கு ஒரு ஊசி போட்டால் போதும். அல்லது மாத்திரையாக போட்டால் டெய்லி மாத்திரை கூட போட்டுக்கலாம். ஊசி பயமாக இருக்குது வேண்டாம் அப்படின்னா சப்ளிமெண்டேஷன் பண்ணால் சரியாயிடும். இது ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. நீங்கள் பிபி நல்லா இருக்காங்கிறத பார்த்துங்க, ப்ரெஷர் நார்மலாக இருக்காங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா சர்க்கரை நோய் இருந்தால் ப்ரெஷர் கூடவே சேர்ந்து வரும். எல்லாம் கூட்டாளிகள் தான், ஒருத்தன் முன்னால் வருவான், ஒருத்தன் பின்னால் வருவான். ஒன்று ப்ரெஷர் முன்னால் வரும், இல்லைனா சுகர் பின்னால் வரும். அது மாதிரி அது இருக்காங்கிறது சுகர் ப்ரெஷர் இருந்தால் அதையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா வைட்டமின் சாப்பிட்டா வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் வேணால் எடுத்துக்கலாம். மற்றபடி அது ஒன்றும் மேஜர் ப்ராப்ளம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. உடற்பயிற்சி செய்யுங்க, எல்லா உறுப்புகளுமே நல்லாயிருக்கும். பந்தை கையில் வச்சு நீங்கள் அமுக்குனீங்கன்னா அதுக்குரிய ரத்த ஓட்டம் கொஞ்சம் நல்லாகும், அவ்வளோதான். ரத்த ஓட்டம் சீராகும், அந்த மசில்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். அந்த இன்ட்ராஷிய மசில்னு சொல்லி சின்ன சின்ன நம்ம அந்த எலும்புகளுக்கு ஊடாக இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். இது எல்லாமே நீங்கள் சின்ன சின்ன உடற்பயிற்சி பண்ணிவிட்டு வாக்கிங் போனால் வந்துடுது, அவ்வளோதான். அந்த பந்து பொதுவாக யார் கொடுப்பாங்கன்னா, பக்கவாதம் வந்து அந்த கை உபயோகப்படுத்த முடியாமல் இருப்பாங்கள்ல, விரலை மடக்க சொன்னால் மடக்க முடியாது, இவ்வளோ தான் வரும், இவ்வளோ தான் மடக்குவாங்க, இல்லை விரல் அசைவு இருக்காது. அவங்களுக்கு அந்த பந்தை வச்சு அடுத்த கையும் வச்சு அப்படி சேர்த்து சேர்த்து மடக்கி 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 பயிற்சி கொடுத்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த ஃப்ளெக்ஷன், அந்த அந்த கை மூடக்கூடிய தன்மையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது பயிற்சி. சும்மா சாதாரணமாக மூடுறதை விட ஒரு பந்தை வச்சுக்கிட்டுனா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்கிறனால கொடுக்குறாங்க. மற்றபடி அதில் ஒன்றும் பெரிய, நீங்கள் வாக்கிங் போங்க, சுகர் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, இதை பற்றி ஒரி பண்ணாமல் இருங்க, அவ்வளோதான்.